ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஓம் சரவணபவ என்னும் மூல மந்திரம் உச்சரிக்கும் பக்தனை கைகொடுத்து காக்கும் கடவுளே கலியுக வரதன் கந்தன். கந்தன் மறந்த நொடியில் கூட நம்மை காக்கும் வரும் தெய்வமே வேல்முருகன். உன் முருகனை உள்ளன்போடு துதிக்க கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், ஓம் சரவணபவ என்று மனதார சொல்லிவிட்டு இன்று இரவு தூங்கு. இந்த முருகனை உள்ளன்போடு துதிக்க நாளை நீ கேட்டது கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நாளை நீ உற்சாகமாக இருக்கப் போகிறாய். ஏன்னா நீ இழந்த புன்னகையை மீண்டும் பெறப்போகிறாய். அதற்காக இன்று இரவுக்குள் உன் கனவில் ஏதாவது ஒரு யோ ரூபத்தில் புதிய யோசனைகள் உன்னிடம் பகிரப்படும். நிறைவான மனதோடு அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். உற்சாகத்தில் குறைவின்றி நாளைய நாள் தொடங்கிவிடும். இனி நேற்றைய கவலைகளை மறந்துவிடு. நேற்றைய கவலைகளை சுமக்காமல் இனி வரக்கூடிய பணியில் நீ ஆழ்ந்து இருக்கப் போவதால் கவலையின் தாக்கம் இருக்கவே இருக்காது. உன் பெயரை, உன் நல்ல பெயரை சிலர் கெடுக்க முயற்சி செய்தாலும் உன் புகழ் பெருகத்தான் செய்யும், குறையாது. இந்த முருகனின் அருள் பெற்று பலரின் வாழ்க்கை மாறியுள்ளதை நீ அறிய நேரும்போது என் மீதுள்ள நம்பிக்கை பெருகும். உன் வாழ்க்கை சரியாகும் என்ற நம்பிக்கை பிறக்கும். மன நிம்மதி பெற்று விடுவாய். உன் மனமானது அமைதி அடைந்துவிடும். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே, என்னையே நினைத்துவிடு. எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்காக கிடைக்கும். நம்பிக்கையோடு மனதார வணங்கி வருகிறாய்தானே, அதுவும் உள்ளம் முருகி வணங்குகிறாய்தானே. நீ தேடுவது உன்னை வந்து சேரும். நான் உன்னை கவனித்தேன், என்னை பார்க்க வந்தாய், மௌனமாக தரிசித்தாய். எதுவும் வேண்டுமென்று கேட்கவில்லை நீ. உன் கண்களிலிருந்து கண்ணீர் சொட்ட சொட்ட விழுவதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர், மனதில் சின்ன புன்னகை. அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை எனக்கு செய்ய தோன்றுகிறதோ அதை உன் விருப்பப்படி செய் முருகா என்று என்னிடம் அமைதியாக கூறிவிட்டாய்.
நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் நான் துணை செய்வேன். அது என்னவென்று நீ கூற வேண்டாம், அது விரைவில் நிறைவேறும். அப்போது நீ அறிவாய், நீ நீண்ட காலம் நலமோடு வாழ்வாய். யாம் இருக்க பயமே, இந்த முருகன் இருக்க பயமே. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். நாளை நீ நினைத்தது நிச்சயமாக நிறைவேறும். மனதார தூங்கும் முன் ஒரு நொடி இந்த முருகனை அழைத்து என்ன வேண்டுமென்று சொல். உனக்கு அள்ளித் தருவதற்கு தயாராக இருக்கிறேன், இருப்பேன். நான் கஷ்டப்பட்ட காலத்தில் என் கண்ணீரை துடைத்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய கடவுள் என் அப்பன் முருகன் ஒருவனே. முருகன் இருக்க பயமேன் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இருக்கிறது, அது தொய்வில்லாமல் வர வேண்டும். முருகன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். எப்போது, எங்கே, எப்படி நம்மை காப்பாற்றுகிறார் என்பதை நம்மால் யூகிக்க கூட முடியாது. ஆனால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புகார் செய்ய தவறுவதில்லை. ஒரு விஷயத்தை மனதில் வச்சுக்கோ, எது நடந்தாலும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதில் உனக்கு நிச்சயமாக நில சில நன்மைகள் மறைந்திருக்கும். ஒவ்வொரு மாற்றமாக நீ வேண்டியதை தருகிறேன். நீ அமைதியை கடைபிடித்தால் உன்னால் சில பிரச்சனைகள் எளிதாக கடந்து விட முடியும். இந்த குணம் இருந்தால் உன்னால் இனி நிம்மதியாக உறங்க முடியும். என் பேச்சை கேட்டு பக்குவத்தோடு நடந்து கொண்டாய். அதனால் உன்னால் பிரச்சனைகளை சரி செய்ய முடிந்தது, நிம்மதியாக தூங்க முடிந்தது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்க்கையில் நடந்த நன்மை தீமை இரண்டையும் காண்பித்தேன். என்னை நம்பிக்கையோடு வழிபட்டார்கள். அவர்கள் தாமதமானாலும் நன்மையை பெற்றார்கள். கணவன் மனைவி எப்போதும் வாதிடுவது அந்த வீட்டின் நிம்மதியை எப்படி பாதிக்கும் என்பதை உணர்ந்தாய்தானே மற்றவர் மூலமாக. அதனால் அதை புரிந்து கொண்டு நடந்து கொள். நல்ல தருணத்தில் தான் உனக்கு சொ கூறுகிறேன். சரியான நேரத்தில் தான் நான் உனக்கு எடுத்துரைக்கிறேன். தப்பாக நினைக்காதே. இந்த முருகன் எதுவும் காரணமில்லாமல் செய்ய மாட்டேன், காரணமில்லாமல் சொல்ல மாட்டேன். உன்னிடமே உன் உதவியை பெற்றுவிட்டு நயவஞ்சகத்தோடு சிரித்து பேசிவிட்டு வெளியில் உன்னை என்ன செய்யலாம், எதை சொல்லி கவிழ்த்து விடலாம் என்று குள்ள நரி ஒருவன் சுற்றி கொண்டிருந்தாலும் அவன் கூண்டோடு அழிந்து விடுவான். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. அவன் ஒரு குள்ள நரி. குள்ள நரி என்ன சூழ்ச்சி செய்தாலும் அது பலன் அளிக்காது. அது என்ன நினைக்கிறதோ அது அன்வி அது வீட்டிலேயே நடக்கும், நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்.
இரவு முழுவதுமே தூங்காமலேயே புரண்டு புரண்டு கொண்டிருக்கிறது அந்த நயவஞ்சகன் மனது. ஏன்னா அது மனது ஃபுல்லாக கிரிமினல் தான், அது பெரும் குற்றவாளி தான். அந்த குற்றவாளி சீரழிந்து சின்ன பின்னமாக மாறும். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. அதை பற்றியெல்லாம் நினைத்தால் அந்த நினைவுதான் உன்னை வந்து தொற்றிக்கொள்ளும். கவலையே படாதே. அந்த குள்ள நரியை என்ன செய்ய வேண்டுமோ அந்த திருச்செந்தூர் முருகன் பார்த்து கொள்வார் என்று காலடியில் விட்டுவிடு. முருகன் பாதத்தில் விட்டுவிட்டால் போதும்,
எல்லாரும் ஒன்னாதான் இருக்கோம்.
கவலைப்படாதே. நீ என்னிடம் கேட்கிறாய், அப்பா சில விஷயங்கள் வாழ்க்கையில் கடினமாக இருக்கிறதே, அதற்கு மாற்று வழி இல்லையா என்று கேட்கிறாய். இப்போது உனக்கு எது கடினமாக தோன்றுகிறதோ அதன் நல்ல பலன்களை உன் குடும்பத்தோடு அனுபவிப்பாய், அனுபவிக்கத்தான் போகிறாய். வேலை கடினமாகத்தான் இருக்கிறது உனக்கு இப்போது. ஆனால் அதை விட்டால் வீட்டில் உறவுகளுடன் போராடி வினையை தீர்க்க வேண்டி வருமே. எனவே சில கஷ்டத்தை வேலையில் ஏற்றுக்கொள்வது கர்ம வினையை நிச்சயமாக தீர்க்க முடியும், அது உதவும். ஒரு சிலர் அப்பா எனக்கான வாக்கு வர வேண்டும் என்று என்னிடம் கேட்கிறீர்கள், நிச்சயமாக தருவேன். நீங்கள் நினைத்ததை நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். நான் பார்த்து கொள்கிறேன். கவலையே படாதே. அந்த குள்ள நரியையும் கண்டுகொள்ளாதே, குள்ள நரி கூட்டத்தையும் கண்டுகொள்ளாதே, குள்ள நரி குடும்பத்தையும் கண்டுகொள்ளாதே. அந்த குடும்பம் எப்படி இருக்கும் என்று இன்னும் சிறிது நாளில் பார்க்கப் போகிறாய். அவன் மனம் என்ன நினைக்கிறதோ அதுவாகத்தான் மாறுவான். கவலையே படாதே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுகிறேன். உன் முருகனை நம்புகிறாய் தானே? பின்னென்ன தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.